பெரும்பாலான ஆண்களுக்கு தங்கள் வார்த்தைகளின் சக்தி எவ்வளவு வலிமையானது என்று தெரியாது. கவர்ச்சி என்பது தோற்றம், பணம் அல்லது அந்தஸ்து பற்றியது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அவளை நீங்கள் உணர வைக்கும் விதம்தான் உங்களை மற்றவர்களிடமிருந்து உண்மையிலேயே தனித்துக் காட்டுகிறது. இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. உங்களிடம் உள்ள மிகக் குறைவாக மதிப்பிடப்பட்ட ஆயுதங்களில் ஒன்று ஒரு சரியான நேரத்தில் சொல்லப்பட்ட பாராட்டு. யோசித்துப் பாருங்கள், ஒரு ஆண் சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒரு பெண்ணின் முழு ஆற்றலும் மாறியதை நீங்கள் பார்த்ததுண்டா? சரியான முறையில் சொல்லப்படும் ஒரே ஒரு வாக்கியம் கூட அவள் உங்களை பார்க்கும் விதத்தை மாற்றலாம். ஒரு கணம் அல்ல, என்றென்றைக்குமாக. இன்று சாதாரண புகழ்ச்சிக்கு அப்பாற்பட்ட 8 சக்தி வாய்ந்த பாராட்டுகளை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இவை பலவீனமான, பரிதாபமான வரிகள் அல்ல. இவை அவளுடைய மனதில் ஒரு ஆழமான உணர்வை தூண்டி அவள் உண்மையிலேயே கவனிக்கப்படுவதாகவும் மதிக்கப்படுவதாகவும் மேலும் ஆழமான அளவில் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவதாகவும் உணர வைக்கும் உளவியல் ரீதியான பாராட்டுகள். இங்கே ஒரு கடுமையான உண்மை உள்ளது. நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், நீங்கள் கவர்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று சாதாரண பாராட்டுகளை வீசிக்கொண்டிருந்தால் நீங்கள் மற்றொரு மறக்கக்கூடிய பையன்தான். ஆனால் நீங்கள் ஈர்ப்பிலும் செல்வாக்கிலும் ஸ்டாய்க் அணுகுமுறையையும் சுய கட்டுப்பாடு, திட்டமிட்ட வார்த்தைகள் மற்றும் உங்களை நீங்கள் எடுத்துச் செல்லும் விதம் ஆகியவற்றின் சக்தியையும் புரிந்து கொண்டால், உண்மையான சக்தி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதில் இல்லை, மாறாக நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் மற்றும் உங்கள் வார்த்தைகள் அவளை எப்படி உணர வைக்கின்றன என்பதில்தான் உள்ளது என்பதை உணர்வீர்கள். நீங்கள் உங்கள் திறமையை மேம்படுத்தவும் மற்ற எல்லா பையன்களிடமிருந்தும் தனித்து நிற்கவும் நீடித்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவும் தயாராக இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். ஆனால் முதலில் ஸ்டாய்சிசத்தின் சக்தியை பயன்படுத்தி உறவுகளை நீங்கள் கையாளும் விதத்தை மாற்றியமைக்க தயாராக இருந்தால் Subscribe செய்ய ஒரு கணம் ஒதுக்குங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மனநிலையை மேம்படுத்துவதற்கும் வலுவான, அதிக அர்த்தமுள்ள இணைப்புகளை உருவாக்குவதற்கும் ஒரு படியாகும். முதல் பாராட்டு, வாசனை. பெரும்பாலான ஆண்களுக்கு இது ஒரு பொருட்டே இல்லை. ஆனால் ஈர்ப்பிற்கு பின்னால் உள்ள ஆழமான உளவியலை நீங்கள் புரிந்து கொண்டால் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு புரியும். ஒரு பெண்ணின் வாசனை என்பது நினைவு மற்றும் ஆசைக்கான மிக சக்தி வாய்ந்த தூண்டல்களில் ஒன்றாகும். யோசித்துப் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட வாசனை உங்களை எத்தனை முறை ஒரு குறிப்பிட்ட தருணத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது. ஏனென்றால் வாசனை நேரடியாக மூளையின் லிம்பிக் அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது உணர்ச்சிக்கும் நினைவுக்கும் பொறுப்பான பகுதி. எனவே நீங்கள் ஒரு பெண்ணின் வாசனை திரவியத்தை பாராட்டும்போது நீங்கள் நன்றாக மணக்கிறீர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, நீங்கள் விலகிச் சென்ற பிறகும் உங்கள் இருப்பு என் மனதில் நிலைத்திருக்கிறது என்று சொல்கிறீர்கள். இது எந்த பெண்ணுக்கும் ஒரு இன்பமான எண்ணம். இரண்டாம் பாராட்டு, உங்களுடைய புன்னகை ஒரு முழு அறையையே பிரகாசமாக்கும் திறன் கொண்டது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் பெரும்பாலான ஆண்கள் இதன் ஆழத்தை முற்றிலும் தவறவிடுகிறார்கள். ஒரு புன்னகை என்பது வெறுமனே முகத்தில் உள்ள ஒரு வளைவு அல்ல. அது ஒரு அதிர்வு, ஒரு ஆற்றல். அவள் உள்ளே நுழையும் கணம் முழு சூழலையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி. ஒரு பெண்ணிடம் உங்களுடைய புன்னகை ஒரு முழு அறையையே பிரகாசமாக்கும் என்று நீங்கள் சொல்லும்போது, நீங்கள் அவளுடைய பற்களையோ உதடுகளையோ மட்டும் பாராட்டவில்லை. அவளுடைய இருப்பை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். அவளுடைய ஆற்றல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும், அவள் ஒரு இடத்தில் இருப்பதன் மூலம் அந்த இடத்தின் உணர்ச்சி பூர்வமான சூழலை மாற்ற முடியும் என்றும் அவளிடம் சொல்கிறீர்கள். சாதாரண பையன் தோற்றத்தில் கவனம் செலுத்துகிறான். ஆனால் ஒரு ஸ்டாய்க் கூர்ந்து கவனிக்கும் பையன் அதை தாண்டி பார்க்கிறான். அந்த புன்னகை அவளை சுற்றியுள்ள உலகில் ஏற்படுத்தும் விளைவைக் காண்கிறான். அவள் புன்னகையின் சக்தியை நீங்கள் பாராட்டும்போது பெரும்பாலான ஆண்களுக்கு இல்லாத உணர்ச்சி நுண்ணறிவை நீங்கள் காட்டுகிறீர்கள். மூன்றாவது பாராட்டு, உங்களுடைய உண்மையான குணம் எனக்கு பிடிக்கும். நீங்கள் மற்றவர்களுடன் ஒத்துப்போக முயற்சிக்கவில்லை. நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர்கள். நாம் வெளிவேஷங்கள் நிறைந்த உலகில் வாழ்கிறோம். அனைவரும் முகமூடி அணிந்துள்ளனர். ஆனால் உண்மைத்தன்மை என்பது புரட்சிகரமானது. நீங்கள் ஒரு பெண்ணிடம் உங்களுடைய உண்மையான குணம் எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும்போது, நீங்கள் அவளுக்கு பாராட்டு தெரிவிப்பதுடன் ஒருவர் எடுக்கக்கூடிய மிகவும் தைரியமான முடிவுகளில் ஒன்றான மன்னிப்பு கேட்காமல் நீங்களாகவே இருக்கும் தேர்வை உறுதிப்படுத்துகிறீர்கள். பெரும்பாலான மக்கள் புறக்கணிக்கும் உண்மை இங்கே. பெண்கள் எப்போதும் தங்கள் தோற்றத்தைப் பற்றி பாராட்டுகளை கேட்கிறார்கள். ஆனால் ஒரு ஆண் ஆழமாக பார்த்து உங்களுடைய உண்மைத்தன்மையை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லும்போது அது வித்தியாசமாக தாக்கும். நீங்கள் முகமூடியை அல்ல, அவளுடைய ஆன்மாவை பாராட்டுகிறீர்கள். நீங்கள் உண்மையில் யார் என்று நான் பார்க்கிறேன், நீங்கள் நடிக்க முயற்சிப்பவரை அல்ல என்று சொல்கிறீர்கள். நான்காம் பாராட்டு, நீங்கள் உலகை பார்க்கும் விதம் எனக்கு பிடிக்கும். அது மிகவும் தனித்துவமானது. அது உண்மையிலேயே என்னை சிந்திக்கத் தூண்டுகிறது. நீங்கள் ஒரு பெண்ணிடம் நீங்கள் உலகை பார்க்கும் விதம் எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும்போது நீங்கள் ஒரு கவிதை வரியை மட்டும் வீசவில்லை. அவளுடைய மனம், அவளுடைய பார்வை, வாழ்க்கையைச் செயலாக்கும் அவளுடைய தனித்துவமான விதம் ஆகியவற்றை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். உங்களுடைய மனம் வேலை செய்யும் விதத்தை நான் மதிக்கிறேன். உங்களுடைய எண்ணங்கள் எனக்கு முக்கியம். உலகத்தைப் பற்றிய உங்களுடைய பார்வை எனக்கு உத்வேகம் அளிக்கிறது என்று அவளிடம் சொல்கிறீர்கள். நீங்கள் அவளுடைய தோற்றம் அல்லது அணிந்திருப்பதை மட்டும் கவனிக்கவில்லை. அவளுடைய உள்ளே இருப்பதை, அவள் உலகை பார்க்கும் விதத்தை, குழப்பத்தை அவள் எப்படி புரிந்து கொள்கிறாள் என்பதை நீங்கள் கவனிக்கும் தருணம் நீங்கள் சாதாரண ஈர்ப்பிலிருந்து ஆழமான ஒன்றிற்கு உரையாடலை உயர்த்துகிறீர்கள். அவள் எப்படி தோற்றமளிக்கிறாள் என்பதில் எனக்கு ஈடுபாடு இல்லை. அவள் எப்படி சிந்திக்கிறாள் என்பதில் நான் உத்வேகம் பெறுகிறேன் என்று அவளிடம் சொல்கிறீர்கள். ஐந்தாவது பாராட்டு, உங்களுடைய ஆற்றல் எனக்கு பிடிக்கும். அது தொற்று நோயைப் போன்றது. அது என்னை தன்னுடைய சிறந்த பதிப்பாக இருக்க தூண்டுகிறது. ஆற்றல் எல்லாமே. ஒரு அறையில் நுழையும்போது அந்த இடத்தை மேம்படுத்தும் நபரைப் பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள்.
நீங்கள் அவளிடம் உங்களுடைய ஆற்றல் என்னை சிறந்தவனாக இருக்கத் தூண்டுகிறது என்று சொல்லும்போது நீங்கள் அவளுக்கு கிடைக்கும் மிக உயர்ந்த அங்கீகாரங்களில் ஒன்றைக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் வளர்ச்சியைத் தூண்டுகிறீர்கள். நீங்கள் எனக்குள் ஒன்றைத் தூண்டுகிறீர்கள். நீங்கள் என்னை உயர விரும்ப வைக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். இது நீங்கள் கவர்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதை விட மிகவும் சக்தி வாய்ந்தது. அவளுடைய இருப்பு உங்களை உணர்ச்சி ரீதியாக பாதிப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய திசையையும் மாற்றுகிறது. ஆறாவது பாராட்டு. நீங்கள் உண்மையிலேயே நான் சந்தித்த மிகவும் அக்கறையுள்ள நபர்களில் ஒருவர். நீங்கள் மற்றவர்களைப் பற்றி உண்மையிலேயே கவலைப்படுகிறீர்கள். அது தெளிவாகத் தெரிகிறது. வலுவான சுய விளம்பரம், போலியான ஆளுமைகள் மற்றும் வெளிப்படையான பாசாங்குத்தனம் நிறைந்த உலகில் உண்மையான கவனம் என்பது அரிது. நீங்கள் ஒரு பெண்ணிடம் நீங்கள் நான் சந்தித்த மிகவும் அக்கறையுள்ள நபர்களில் ஒருவர் என்று சொல்லும்போது நீங்கள் சத்தத்தை கடந்து பெரும்பாலான மக்கள் கவனிக்காத ஒன்றை அங்கீகரிக்கிறீர்கள். நீங்கள் அவள் என்ன செய்கிறாள் என்று மட்டும் பாராட்டவில்லை, அவள் யார் என்று பாராட்டுகிறீர்கள். நீங்கள் அவளுடைய சிறு விஷயங்களை கவனிக்கிறீர்கள். அவள் கடந்த கால உரையாடல்களிலிருந்து விவரங்களை நினைவில் வைத்திருப்பது, அவள் தேவையில்லாத போது விசாரிப்பது, ஒருவர் கவனிக்கப்படுவதாகவும் கேட்கப்படுவதாகவும் மதிக்கப்படுவதாகவும் உணர வைக்க அவள் முயற்சி செய்வது. நீங்கள் அவளுடைய இதயத்தை பார்க்கிறீர்கள், அவளுடைய முயற்சியை பார்க்கிறீர்கள், அவளுடைய நற்குணத்தை பார்க்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழாவது பாராட்டு. நீங்கள் எவ்வளவு உந்துதல் கொண்டவராக இருக்கிறீர்கள் என்பது எனக்கு பிடிக்கும். உங்களுடைய நோக்கம் உண்மையிலேயே உத்வேகம் அளிக்கிறது. இன்றைய உடனடி திருப்தி உலகில் உண்மையான அபிலாஷை கொண்ட ஒருவரை கண்டுபிடிப்பது ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடிப்பது போன்றது. நீங்கள் எவ்வளவு உந்துதல் கொண்டவராக இருக்கிறீர்கள் என்பது எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும்போது நீங்கள் அவளை உற்சாகப்படுத்துவது மட்டுமல்ல, அவளுடைய நோக்கத்தை நீங்கள் பாராட்டுகிறீர்கள். நான் உங்களுடைய முயற்சியை பார்க்கிறேன், உங்களுடைய இரவு நேர உழைப்பை நான் மதிக்கிறேன், பெரிய ஒன்றை துரத்துவதற்கு என்ன செலவாகும் என்று எனக்கு தெரியும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் அவளுடைய முயற்சியை மட்டும் கவனிக்கவில்லை, உங்களுடைய மனநிலையை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய நோக்கம் எனக்கு உத்வேகம் அளிக்கிறது என்று நீங்கள் சொல்லும்போது அவளுடைய பார்வையின் ஒரு பகுதியாக நீங்கள் ஆகிறீர்கள். எட்டாவது பாராட்டு. உங்களால் மக்களை வசதியாகவும் உண்மையிலேயே மதிப்புள்ளவர்களாகவும் உணர வைக்க முடியும். ஒருவர் உங்களைச் சுற்றியிருப்பதன் மூலம் மட்டும் ஒருவர் கவனிக்கப்படுவதாகவும் பாதுகாப்பாகவும் பாராட்டப்படுவதாகவும் உணர வைக்கும் திறன். நீங்கள் ஒரு பெண்ணிடம் நீங்கள் மக்களை உண்மையிலேயே மதிப்புள்ளவர்களாக உணர வைக்கிறீர்கள் என்று சொல்லும்போது நீங்கள் அவளுடைய ஆன்மாவிடம் பேசுகிறீர்கள். இது தோற்றம் பற்றியது அல்ல, இது இருப்பு பற்றியது. அவள் அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை, அவள் வெறுமனே இருக்கிறாள். மற்றவர்கள் அவளால் சிறப்பாக உணர்கிறார்கள். நீங்கள் இந்த திறனை அங்கீகரிக்கும்போது நீங்கள் அவளுடைய சமூகத் திறமைகளை பாராட்டவில்லை, குணப்படுத்தும் இணைக்கும் அவளுடைய திறனை மதிக்கிறீர்கள்.